நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU KANDEEPAM அத்தியாயம் 53. காலை வெயில் ஒளி கொண்டு விட்ட போதும் வானத்தில் மங்கலாக நிலவு தெரிந்தது. அர்ஜுனன் தரை முழுக்க விண்ணிலிருந்து உதிர்ந்து பரவியது போல் கிடந்த யாதவர்களை மிதிக்காது ஒவ்வொருவராக தாண்டி காலெடுத்து வைத்து நடந்தான். இரவு நெடுநேரம் களிவெறியும் கூச்சலுமாக திளைத்து உடல் சோர்ந்து படுக்கும்போது அவர்கள் அங்கு முள்ளும் கல்லும் இல்லாமல் இருப்பதை மட்டுமே பொருட்டென கொண்டிருந்தார்கள். வெயிலில் புழுதியிலும் சருகிலுமாக அவர்கள் கிடந்ததை காணும்போது போர்க்களம் ஒன்றின் அந்தி போல தோன்றியது. எச்சில் ஒழுகிய திறந்த வாய்களில் உதடுகளை அதிர வைத்து வெளிவந்த மூச்சொலியும் அவ்வப்போது சிலர் முனகியபடி கைகளை அசைத்ததும் புரண்டு படுத்ததும் தான் உயிருள்ளவர்கள் என்று காட்டியது. அர்ஜுனன் காலால் மிதிப்பட்ட ஒருவன் 100 கன்றுகள் என்று சொன்னபடி தன் தோளை தட்டிக்கொண்டு மேலும் சுருண்டான். உடல்களால் நிரம்பியிருந்தது ரைவதமலையின் மேல் எழுந்து சென்ற கூழாங்கல் பரப்பு. அதன் மேல் வளைந்து சென்ற உருளைக்கல் பாதையில் எவரும் இருக்கவில்லை. வாடிய மலர்களும் மஞ்சள் அரிசியும் கனிகளும் சிதறிய படையல் உணவுகளும் மிதிப்பட்டு மண்ணுடன் கலந்திருந்தன. அதன் மேல் காலை எழுந்த சிறிய மைனாக்கள் அமர்ந்து இரை தேடிக் கொண்டிருந்தன. தூங்கும் மனிதர்கள் மேல் சிறகடித்து பறந்து அவர்கள் உடல்களின் இடையே அமர்ந்து சிறகு ஒதுக்கி சிறு குரலில் பேசிக்கொண்டன. முந்தைய நாள் இரவு அங்கு நிகழ்ந்தவை எழுந்து மறைந்த ஒரு கனவு போல் ஆகிவிட்டிருந்தன. அங்கிருந்த அனைவரும் ஒருவரோடு ஒருவர் உடல் இணைத்து ஒற்றை ஊன் பரப்பென ஆகி ஒற்றை அகம் கொண்டு கண்ட கனவு. அவன் அந்த இசையை நினைத்து கொண்டான். அது முந்தைய நாள் இரவு அளித்த உள எழுச்சியை அப்போது எவ்வகையிலும் அளிக்கவில்லை. அந்த இசை எப்படி எழுந்திருக்கக்கூடும் என்று உள்ளம் வினவிக்கொண்டே இருந்தது. அங்கு அதை எழுப்பும் கருவிகள் நிறுவப்பட்டிருக்கலாம். சூதர்களை வைத்து அதை எழுப்பியிருக்கலாம். ஆனால் அத்தனை பேரும் கேட்கும் இசை என்றால் அங்கு பல நூறு சூதர்கள் இருந்தாக வேண்டும். அவர்களை இந்திர பீடத்தின் மொட்டை உச்சி மேல் ஒளித்து வைப்பது இயலாது. இயற்கையாக எழுந்த இசை அது. அங்குள்ள பாறைகளால் காற்று சிதறடிக்கப்பட்டிருக்கலாம். அங்கே ஏதேனும் மலை பிளவுகளோ வெடிப்புகளோ இருந்து காற்றை பெருங்குழல் இசையாக மாற்றியிருக்கலாம். துயில் நீப்பினால் அவன் உடல் களைப்படையவில்லை. ஆனால் முந்தைய நாள் இரவு முழுக்க சித்தத்தில் கொப்பளித்த காட்சி அலைகள் சலிப்புறச் செய்திருந்தன. எந்த எண்ணத்தையும் முன்னெடுத்துச் செல்ல முடியாத அளவுக்கு அவை எடையுடன் அழுத்தின. எங்காவது படுத்து நீள் துயிலில் அமிழ்ந்து புதியவனாக விழித்தெழுந்தால் மட்டுமே அவற்றிலிருந்து மீள முடியும் என்று தோன்றியது.
ஆனால் வேட்டை விலங்குகளுக்கு ஆழ்துயில் அளிக்கப்படவில்லை. ரைவதமலையின் உச்சியில் இருந்த அருகராலயத்தின் முற்றம் ஒழிந்து கிடந்தது. புலரிக்கு முன்னரே அதை நன்கு கூட்டியிருந்தார்கள். மூங்கில் துடைப்பத்தின் சீரான வளைகோடுகள் அலையலையென படிந்த மணல் முற்றத்தில் அங்கு நின்ற வேப்ப மரத்திலிருந்து உதிர்ந்த பொன்னிற பழங்கள் புதிதென கிடந்தன. ஓரிரு பறவை கால்களின் தடம் தெரிந்தது. ஐவர் ஆலயத்தின் வாயில்கள் திறந்திருக்க உள்ளே மலரணியும் மங்கள அணியும் பூச்சணியும் புகைத்திரையும் இன்றி கரிய வெற்றுடல்களுடன் 5 அருகர்களின் சிலைகள் நின்றிருந்தன. உள்ளே சென்று வழிபட வேண்டுமென்று எண்ணினான். அந்த அலை ஓவியம் காற்றில் கரைவது வரை அப்படியே இருக்கட்டும் என்று தோன்றியது. அந்த காலை முடிந்தவரை கலையாமல் இருக்கட்டும். கைகளை மார்பில் கட்டிக்கொண்டு ரிஷபரின் ஓங்கிய பெருந்தோள்களை நோக்கி கொண்டு நின்றான். 5 கரிய பளபளப்புகள் நேற்றிரவு இங்கு நடந்த எவற்றுடனும் தொடர்பற்றவை. முன்பு கலிங்கத்து கொல்லர்கள் இரும்பையும் கரியையும் கலந்துருக்கி உருவாக்கும் ஒரு வகை படைக்கலன்கள் அஸ்தினபுரியில் விற்பனைக்கு வந்திருந்ததை எண்ணிக்கொண்டான். கண்ணங்கரியவை, உறுதியானவை. அவற்றின் பரப்பை கண்மூடி கைகளால் தொட்டால் பளிங்கு என்றே உளமயக்கி ஏற்படும். வேல்முனைகளாக வாட்களாக அடிப்பதற்குரியவை என்றான் கொல்லன். அவற்றை வேட்டைக்கு கொண்டு சென்ற போதுதான் தனித்தன்மை தெரிந்தது. அவை எலும்புகளை உடைத்து ஊன் கிழித்து குருதி நீராடி மீளும்போது சற்றும் முனை மடியவில்லை. ஒரு சொட்டு செந்நீர் கூட இன்றி புத்தம் புதியவை என தோன்றின. தன் உள்ளத்தில் எழுந்த அந்த ஒப்புமையைக் கண்டு அவன் திகைத்தான். அதை வேறெவரும் அறிந்திருப்பார்களோ என்பது போல இருபுறமும் பார்த்தான். நீள் மூச்சுடன் கைகளை தலைக்கு மேல் தூக்கி 5 அருகர்களையும் வணங்கினான். 2 படிவர்கள் பெரிய பூக்குடலைகளுடன் நடந்து வந்து ஆலயத்திற்குள் நுழைந்தனர். மூவர் சற்று அப்பால் மண் குடங்களில் நீருடன் வந்தனர். அவர்களுக்கும் நேற்றிரவு ஒரு கனக்குமிழி என வெடித்து மறைந்திருக்கும். இன்று புதியவர்களென மீண்டிருக்கிறார்கள். படிவர் ஒருவர் அவனை நோக்கி வாழ்த்துவது போல் புன்னகைத்து சற்றே தலை சாய்த்து உள்ளே சென்றார். அர்ஜுனன் திரும்பி அரண்மனைக்கு செல்லும் பாதையில் நடந்தான். ரைவத குலத்து அரசர்களின் மாளிகை முற்றத்தில் 4 புரவிகள் மட்டும் சேணமோ கடிவாளமோ இன்றி காலை வெயிலில் மின்னிய வெண்ணிற தோர் பரப்புடன் நின்று ஒற்றைக்கால் தூக்கி துயின்று கொண்டிருந்தன. காவலற்ற வாயிலில் பட்டுத் திரைச்சீலை ஆடியது. அவனது காலடி ஓசையை கேட்டு ஒரு வெண்புறவி கண்களை திறந்து திரும்பி அவனை நோக்கி மூச்சுத்துளைகள் விரிய மணம் பிடித்தது. தொங்கிய தாடையை அசைத்து தடித்த நாக்கை வெளிக்கொணர்ந்து துழாவி மீண்டும் பெருமூச்சு விட்டது.
அரண்மனைக்குள் ஏவலர்களின் மெல்லிய பேச்சொலிகள் கேட்டுக்கொண்டிருந்தன. அரண்மனைக்குள் நுழையாமல் வலது பக்கமாக திரும்பிச் சென்ற பாதையில் நடந்து விருந்தினர் இல்லங்கள் அமைந்த இணைப்பு பகுதி நோக்கி சென்றான். அவ்வேளையில் இளைய யாதவர் அங்கு இருப்பார் என அவன் அறிந்திருந்தான். அவரை சந்திக்கச் சென்ற ஒரு தருணத்திலும் முன்னரே அவர் அங்கு சித்தமாக இல்லாமல் இருந்ததில்லை. அதை எண்ணி ஒரு முறை வியந்திருக்கிறான். முன்னரே சொல்லாமல் கூட அவரை பார்க்கச் சென்றிருக்கிறான். அப்போதும் அவன் வருவதை முன்னரே அறிந்தவர் போல் காத்திருக்கும் இளைய யாதவரையே கண்டான். நான் வருவதை அறிந்தீரா யாதவரே என்று ஒரு முறை கேட்டான். இல்லை, ஆனால் எவரேனும் வருவார்கள் என்று எப்போதும் சித்தமாக இருப்பது என் இயல்பு என்றார் அவர். மாளிகை படிகளில் ஏறி மர உரி திரைச்சீலை தொங்கிய வாயிலை கடந்து உள்ளே சென்று கட்டுக்கயிர்கள் முறுகி ஒலிக்க மூங்கில் படிக்கட்டில் கால் வைத்து ஏறி மரப்பலகைகள் இடையில் அழுந்தி ஓசையிட்ட இடைநாழியில் நடந்து சென்று இளைய யாதவரின் அறை வாயிலை அடைந்தான். திரைச்சீலையை விலக்குவதற்கு முன் வணங்குகிறேன் இளைய யாதவரே என்றபடி குருடுகளை சற்று அழுந்த மிதித்து கழற்றினான். உள்ளே வருக என்று இளைய யாதவர் குரல் கேட்டது. திரைச்சீலையை விலக்கி உள்ளே சென்றான். அங்கு இளைய யாதவருடன் சுபத்ரையும் இருக்க கண்டு ஒரு கணம் சற்று குழம்பி இளைய யாதவரின் கண்களை பார்த்த பின் மீண்டான். இளவரசிக்கு வணக்கம் என்றான் அர்ஜுனன். சுபத்ரை, உங்களை நான் நேற்று பார்த்தேனே என்றாள். இளைய யாதவர், ஆம், இவர் பெயர் பால்குணர், பிறப்பால் சத்திரியர், ரைவதகரின் பெருமை கேட்டு விழவு கொண்டாட வந்தவர், நெறிநூலும் படைக்கலமும் கற்றவர் என்பதனால் எனக்கு நண்பரானார் என்றார். சுபத்ரை அவன் கைகளை பார்த்து, வில்லவர் என்பது ஐயமரத் தெரிகிறது என்றாள். ஆம், வில்லும் தெரியும் என்றான் அர்ஜுனன். இளைய யாதவர் அவனை அமரும்படி கை காட்ட அருகிலிருந்த பீடத்தில் அமர்ந்து நீண்ட தாடியை நீவி விரல்களால் சுழற்றியபடி சுபத்ரையை நோக்கினான். அவன் கண்களை மிக இயல்பாக சந்தித்து விழி திருப்பி இளைய யாதவரிடம், இவரை முன்னர் எங்கோ பார்த்தது போல் தோன்றுகிறது என்றாள் சுபத்ரை. நேற்றே அதை இவரிடம் சொன்னேன். இளைய யாதவர் அர்ஜுனனை நோக்கிவிட்டு சிரித்தபடி, சிவயோகிகளின் கண்கள் ஒன்று போல தோன்றும். ஏனெனில் அவர்கள் பயிலும் ஊழ்க நெறி அவ்வகையானது. அதற்கு மகா தூம மார்க்கம் என்று பெயர் என்றார். இவரை துவாரகைக்கு அழைத்திருக்கிறேன் இளையவளே. ஏன் என்றாள் சுபத்ரை. விற்பயிற்சியிலும் புரவியாடுதலிலும் நாம் அறியாத பல நுண்மைகளை இவர் அறிந்துள்ளார். அவற்றை நம்மவர் கற்கட்டுமே என்று எண்ணினேன்.
சுபத்ரை சற்று ஏளனமாக கையை வீசிச் சிரித்து, இவரல்ல, கையிலேயே ஆளும் முக்கண் முதல்வனின் முதற்படை தலைவர் வீரபத்ரனே வந்து 1000 வருடம் தங்கி போர்க்கலை கற்பித்தாலும் யாதவர் எதையும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை மூத்தவரே. நேற்றிரவு அவர்கள் இந்நகரில் நடந்து கொண்ட முறையைக் கண்டு நான் திகைத்து விட்டேன். ஒழுங்கென்றும் முறைமை என்றும் ஏதாவது எஞ்சினால் அதை தேடி கண்டடைந்து மீறிவிட முயல்பவர்கள் போல தோன்றினர். விலங்குகளுக்கு கூட அவற்றின் தலைமுறைகள் வகுத்தளித்த கால் நெறியும் நிறையொழுங்கும் உண்டு. இவர்கள் வெறும் ஊன் திரள் என்றாள். நீ பேசிக்கொண்டிருப்பது துவாரகையை தலைமை கொண்டு யாதவ பேரரசை அமைக்கவிருக்கும் மக்களை பற்றி என்றார் இளைய யாதவர். அர்ஜுனன் அவர் கண்களை நோக்கினான். அவற்றில் சிரிப்பு இருப்பதை அவன் மட்டுமே அறிந்து கொண்டான். சுபத்ரை சீற்றத்துடன், என் நிலையிலும் யாதவரால் சத்திரிய படைகளை எதிர்கொள்ள முடியாது என நேற்று தெளிந்தேன். வெறும் திரள். இந்த மலை மக்கள் அருக நெறியை கற்று அடைந்துள்ள ஒழுங்கை இதன் அருகே கண்டபோது நாணத்தில் என் உடல் எரிந்தது. ஆனால் நீங்கள் அத்திரளில் மகிழ்ந்தீர்கள் என்றான் அர்ஜுனன். ஆம், இளவரசியாக அது என் கடன். நான் விலகி நிற்க இயலாது என்றாள் சுபத்ரை. இளைய யாதவர் புன்னகைத்து, அதை நீ இத்தனை பிந்தி புரிந்து கொண்டது எனக்கு வியப்பளிக்கிறது என்றார். இவர்களை வைத்து கொண்டு அரசை அல்ல, ஒரு நல்ல மாட்டுப்பட்டியை கூட அமைக்க முடியாது. பூசலிடுவதற்கென்றே கிளம்பி வரும் மூடர்கள் என்றாள் சுபத்ரை. இளையவளே, கன்று மேய்க்கும் தொழிலை முற்றிலுமாக கைவிடாமல் யாதவர்களால் போர் வீரர்களாக முடியாது. எதையேனும் படைப்பவர்கள் என் நிலையிலும் போர் புரிய முடியாது. வகுத்துரைத்த இறுதிச் சொல் போன்ற அக்கூற்றை கேட்டு சுபத்ரை ஒரு கணம் திகைத்தாள். திரும்பி அர்ஜுனனை நோக்கி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றாள். இவர்களை பயிற்றுவிக்க முடியாது என்றான் அர்ஜுனன். இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தவர்கள். எனவே ஆணைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் அல்ல. இவர்களின் ஆணவம் பிறரை தலைவரென ஏற்க மறுக்கிறது. நூற்றுவர் குழுக்களாக கூட இவர்களை தொகுக்க முடியாது. சுபத்ரை கன நேரத்தில் அவளில் எழுந்த சினத்துடன் பீடத்தை விட்டு எழுந்து, ஆனால் அவர்கள் அனைவரும் மறுக்க முடியாத தலைவராக என் தமையனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முன்பு கார்த்தவீரியன் தலைமையில் அவர்கள் ஒருங்கிணைந்திருந்தனர் என வரலாறும் உள்ளது என்றாள். ஆனால் அவன் சொன்னது உண்மை என்று அறிந்தமையால் எழுந்த சினம் அது என அவளுக்கு உடனே தெரிந்தது. ஆம், அறிவேன் என்றான் அர்ஜுனன். அவர்களுக்கு தேவை தலைவன் அல்ல, தந்தை. தந்தையை வழிபடுவார்கள். தெய்வ நிலைக்கு கொண்டு சென்று வைப்பார்கள். அதற்குரிய அனைத்து கதைகளையும் சமைப்பார்கள். ஆனால் தந்தை என்று ஆன பிறகு அவரை மறுக்கத் தொடங்குவார்கள்.
அவரை மீறுகையில் உள்ள கிளர்ச்சிக்கு ஆளாவார்கள். அவர் குறைகளை எந்நேரமும் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அவரை இழிவு செய்ய வாய்ப்பு கிடைத்தால் மகிழ்வார்கள். இவர் அவர்களுக்கு இன்று ஒரு வாழும் மூதாதை மட்டுமே. சுபத்ரை அவன் விழிகளை பார்த்தபடி ஏதோ சொல்ல வாயசைத்தாள். பின்பு இடை இறுகி அசைய உறுதியான காலடிகளுடன் சென்று சாளரத்தருகே சாய்ந்து நின்றாள். இளைய யாதவர், இவர் சொல்வதில் ஐயம் என்ன இளையவளே? இன்று உன் திருமண தன்னேற்பை ஒட்டி என்ன நிகழ்கிறது? ஒரு களத்திலேனும் என்னை தோற்கடித்து விடுவதற்கல்லவா யாதவர் அனைவரும் முயல்கிறார்கள். சுபத்ரை, இல்லை, அவ்வாறல்ல என்றாள். நான் யாதவ பெண் என்பதனால் என்னை சத்திரியர் கொள்ளலாகாது என்கிறார்கள். மெல்ல சிரித்து, என் மேல் அகக்காதல் கொள்ளாத யாதவ இளைஞனே இல்லை என்று தோன்றுகிறது என்ற பின் அர்ஜுனனை நோக்கி திரும்பி, நேற்று நீங்களே பார்த்தீர்கள் அல்லவா என்றாள். அது உண்மையே என்றான் அர்ஜுனன். அவர்கள் உங்களை தங்கள் உடைமை என நினைக்கிறார்கள். வேறொன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் கண்டது அதன் வெளிப்பாடே என்றார் இளைய யாதவர். இவள் விருஷ்ணி குலத்தின் இளவரசி. துவாரகையில் விருஷ்ணிகளுக்கும் அந்தகர்களுக்கும் தான் முதன்மை இடம் உள்ளது. குங்குரர்களும் போஜர்களும் தாங்கள் ஒதுக்கப்படுவதாக நினைக்கிறார்கள். பெரும் புகழ் கொண்ட ஹேகையர்கள் தங்கள் வரலாற்றை எவரும் எண்ணுவதில்லை என்னும் ஏக்கம் கொண்டிருக்கிறார்கள். இவளை மணப்பதன் வழியாக துவாரகையால் தவிர்க்க முடியாதவர்களாக ஆகிவிடலாம் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இயல்பான வழிதானே அது என்றான் அர்ஜுனன். ஆகவே யாதவர்களுக்குள் மட்டும் நிகழும் ஏறு தழுவல் போட்டியில் இவள் மணமகனை தேர்வு செய்ய வேண்டும் என யாதவர்கள் வாதிடுகிறார்கள். அந்த கோரிக்கையுடன் அவர்கள் சூரசேன பிதாமகரை அணுக அவர் அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டார் என்றார் இளைய யாதவர். விருஷ்ணிகளிலேயே ஒரு சாரார் இவளை சேதி நாட்டு சிசுபாலன் மணக்க வேண்டும் என விழைகிறார்கள். அவன் யாதவ குருதி கொண்டவன் என்கிறார்கள். யாதவர்களை பார்த்து கொண்டு நேற்று இவ்வூரில் உலவினேன். ஒவ்வொருவரும் இந்த மன தன்னேற்பை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னேற்பு விழாவுக்கு வந்து நின்று வென்று உங்கள் கைப்பற்றும் தகுதி தனக்கு இருப்பதாக எவரும் எண்ணவில்லை. ஆயினும் அந்த பகற்கனவில்லாத இளைஞர் எவரும் இல்லை என்றான் அர்ஜுனன். ஆனால் அவர்களின் உள்ளம் செயல்படுவதன் அடிப்படை அந்த எளிய கனவு மட்டும் அல்ல. அவள் அவன் சொல்வதை கேட்பதற்காக விரிந்த விழிகளுடன் அவன் முகத்தை நோக்கி நின்றாள். இன்று நிகழ்ந்துள்ள இவ்விணைவு அரியது. சூரசேனரும் வசுதேவரும் பலராமரும் இயல்பாக ஒருங்கிணைந்து ஒரு தரப்பாக நிற்க, மறுதரப்பாக இளைய யாதவர் நிற்கும் ஒரு சூழல் அமைந்துள்ளது. இளைய யாதவர் வெல்வது அரிது என்னும் நிலையும் உள்ளது. சூரசேனரின் தரப்பை சார்ந்து நின்று பேசும்போது இளைய யாதவரை எதிர்க்க முடியும். அவர் தோற்கையில் மகிழ்ந்து கூத்தாட முடியும். ஆனால் யாதவர் குடி நன்மைக்காகவும் யாதவர்களின் மூதாதை சூரசேனரின் சொல்லுக்காகவும் நிலை கொள்வதாக தங்களை விலக்கிக் கொள்ளவும் முடியும். குற்ற உணர்வின்றி ஒரு அத்துமீறல். யாதவர்கள் இன்று கொண்டாடுவது அதைத்தான் என்றான் அர்ஜுனன். சுபத்ரை சில கணங்கள் கடந்த பின் நெடுநேரமாக அவனை உற்று நோக்கிவிட்டோம் என உணர்ந்து கலைந்து விழி விலக்கினாள். தன் பீடத்தில் அமர்ந்து கைகளை முழங்கால் மேல் வைத்து விரல்களை கோர்த்து கொண்டு, இவர் யாதவர்களை நன்கு அறிந்திருக்கிறார் என்ற பின் இளைய யாதவரை நோக்கி, சத்திரியர்களால் தான் யாதவர்களை நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது போலும் என்றாள். ஏளனத்துடன் இதழ்கள் வளைய, அவர்கள் தங்கள் எதிரிகளை புரிந்து கொள்வது போல தங்களை புரிந்து கொள்வதில்லை என்றாள். அர்ஜுனன் ஒரு கணத்தில் சினந்து கனன்றான். அதை புன்னகையாக மாற்றிக்கொண்டாலும் கண்கள் சுடர்ந்தன. சத்திரியர்கள் பிறர் மீதான வெற்றியினூடாக உருவாகிறார்கள் என்றான். இவர் முற்றிலும் சத்திரியர் அல்ல, யாதவ குருதியும் கொண்டவர் என்றார் இளைய யாதவர். அப்படியா என்று அவள் அவனிடம் கேட்டாள். அப்போது வேடிக்கை கதையை கேட்டு விழி விரியும் சிறுமியின் தோற்றம் கொண்டிருந்தாள். அவள் தன்னுள் நிகழ்வனவற்றை நுட்பமாக மறைத்துக் கொள்கிறாள் என்று அர்ஜுனன் எண்ணினான். சத்திரிய குருதி என்பது கங்கை போல, அதில் பாரத வருஷத்தின் அத்தனை குருதிகளும் கலந்துள்ளன என்றான். அவள் உரக்க நகைத்தாள். கழுத்து நரம்புகள் தெரிய முகவாயை மேலே தூக்கி பறவையொலி போல ஓசையிட்டு அவள் சிரிப்பதை பார்த்த பின் அவன் இளைய யாதவரை நோக்கினான். அவர் விழிகளும் நகைத்து கொண்டிருந்தன. அவனுக்கு மட்டுமான நகைப்பு. கங்கையில் கங்கையே குறைவு என்பார்கள் என்று சொன்னபடி சுபத்ரை மீண்டும் நகைத்தாள். அவளே சிரித்து ஓய்ந்து மேலாடையால் கண்களை துடைத்த பின், பொறுத்தருள்க யோகியே, நான் தங்கள் குலத்தை பற்றி நகைத்து விட்டேன் என்றாள். யோகி என்பவன் முதலில் துறக்க வேண்டியது குலத்தை அல்லவா என்றான் அர்ஜுனன். அவள் பெருமூச்சுடன் தமையனை நோக்கி, நான் இயல்பாகத்தான் சொன்னேன் மூத்தவரே என்றாள். அர்ஜுனன், தாங்கள் மகிழ்வதற்கு ஒரு வாய்ப்பானமைக்கு மகிழ்கிறேன் இளவரசி என்றான். இளைய யாதவர், மனத்தன்னீர்ப்பு ஒருங்கமைந்த நாள் முதல் சத்திரியர்களின் எதிரியாகிவிட்டாள் என்றார். அதெல்லாம் இல்லை, சத்திரியர்கள் இல்லையேல் யாதவர்கள் அரசமைக்க முடியாது. இன்று கூட அஸ்தினபுரியின் படைத்துணை உள்ளது என்பதனால்தான் மதுரா தனித்து நிற்க முடிகிறது என்றாள் சுபத்ரை. தாங்கள் அறிவீரா யோகியே? நான் இளைய பாண்டவனின் வில்லால் காக்கப்படுபவன் என்று எண்ணும் யாதவர்களும் உள்ளனர் என்றார் இளைய யாதவர். அந்த சொல் விளையாட்டுக்கு நடுவே கண்ணுக்கு தெரியாமல் பகடை உருண்டு கொண்டிருந்தது. அர்ஜுனன் திடீரென்று சலிப்படைந்தான். இளைய யாதவரின் விழிகளை பார்த்தான். அவை அவனை அறியாதவை போல முழுமையாக வாயில் மூடியிருந்தன. அவள், இவர் அரசு சூழ்தலை யோகமென பயில்கிறார் போல் உள்ளது என்றாள். இளைய யாதவர், அதுவும் யோகமே, ஏனென்றால் அதில் பொய்மைக்கு நிறைய வாய்ப்புள்ளது என்றார். இளைய யாதவரின் அணுக்கரும் அமைச்சரும் ஆகிய ஸ்ரீதமர் உள்ளே வந்து தலைவணங்கினார்.
இளைய யாதவர் ஏறிட்டு நோக்க அவர் மெல்லிய குரலில், அரசரிடமிருந்து செய்தி வந்துள்ளது. துவாரகையின் அரசராக தாங்கள் இம்முறைதான் வந்துள்ளீர்கள். ஆகவே முறைப்படி விடையளித்து வழியனுப்பும் சடங்கு ஒன்று பேரவையில் நிகழ வேண்டும் என்றார். அர்ஜுனன் அவரது வருகையை இனிய காற்று போல இளைப்பாற்றுவதாக உணர்ந்தான். புருவம் சுருங்க, எப்போது என்றார் இளைய யாதவர். ஒரு நாழிகைக்குள் சடங்கு தொடங்கினால் நன்றி என்று நான் சொன்னேன். உச்சி வெயில் எழுவதற்குள் இங்கிருந்து நாம் கிளம்பியாக வேண்டும். சடங்கு ஒரு நாழிகை நேரம் நிகழக்கூடும். என்ன முறைமைகள் உள்ளன என்று தெரியவில்லை என்றார் ஸ்ரீதமர். அவ்வண்ணமே ஆகட்டும் என்றார் இளைய யாதவர். அதற்கு தாங்கள் அரசணி கோலம் கொள்ள வேண்டும் அரசே. நாம் கஜேந்திரபுரியின் அரசருக்கு நம் அரசுக்கு உரிய முறையில் பரிசில்களும் அளிக்க வேண்டும் என்றார் ஸ்ரீதமர். அத்துடன் நாம் அவருக்கு வாக்களித்துள்ள சில உதவிகளையும் முறைப்படி அவையில் அறிவிக்க வேண்டும். இளைய யாதவர் எழுந்து அர்ஜுனனிடம், சைவரே, நான் இதை பற்றி பேசி உரிய ஆணைகளை இட்டுவிட்டு மீள்கிறேன் என்ற பின் ஸ்ரீதமரிடம், விடை கொள்ளும் சடங்கிற்கு இவளும் வரவேண்டி இருக்குமா என்றார். இல்லை, இளவரசி இனிமேல் முழுதனி கோலம் கொண்டால் மீண்டும் பயணக்கோலம் கொள்ள நெடுநேரமாகிவிடும். நாம் உடனே கிளம்ப வேண்டும். வெயில் சுடத் தொடங்குவதற்குள் நாம் முதல் சோலையை சென்றடைய வேண்டும். இச்சடங்கு துவாரகையின் ஆட்சியாளருக்கு உரியது மட்டுமே என்றார் ஸ்ரீதமர். இளைய யாதவர் அவ்வண்ணமே ஆகுக என்ற பின் திரும்பி, இளையவளே, நான் உடனே நீராடி அணி புனைகிறேன். நீங்கள் பேசிக்கொண்டிருங்கள். சுபத்ரை, நானும் கிளம்புகிறேன் என்றபடி எழுந்தாள். இல்லை, உனக்கு நேரம் இருக்கிறது என்ற பின் புன்னகைத்து, நாம் அறியாத போர்க்கலை ஏதேனும் இவரிடம் இருந்தால் அதை கற்றுக்கொள்வோம் என்று எண்ணினேன். நாம் அறியாத உள ஆய்வுக்கலையும் இவரிடம் உள்ளது என்று இப்போது அறிந்தேன். இவர் சொற்களினூடாகவே நம் மூதாதையரை நாம் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது என்றார். சுபத்ரை சற்று தத்தளித்து அவனை நோக்கிய பின் தமையனை நோக்கி ஆம் என்றாள். இவர் பாரத வருஷத்தை நடந்தே பார்த்தவர். இவர் கண்டவற்றை கேட்கவே முழு நாளும் தேவைப்படும் என சொன்ன பின் ஸ்ரீதமரிடம் செல்வோம் என்றார் இளைய யாதவர். அவள் மேலும் பதைப்புடன் தலையசைத்தாள். இளைய யாதவர் அர்ஜுனனுக்கு தலை வணங்கி வெளியே சென்றார். இருவரும் எழுந்து விடை கொடுத்தனர். காண்டீபம் 53வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.